வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இன்று உலக சிரிப்பு தினம். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது பழமொழி. இந்த சிரிப்பு தினத்திற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் நம்முடைய மும்பையைச் சேர்ந்த மருத்துவர் மதன் என்பவர். இவரின் கோரிக்கையை ஏற்றுதான் உலகில் இன்று அனைவரும் உலக சிரிப்பு தினமாக அனுசரித்து கொண்டு வருகிறோம். ஒரு விலங்குக்கோ ஒரு பறவைக்கோ தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு சிரிக்க முகத்தின் மூலமாக வெளிப்படுத்த தெரியாது. ஆனால் மனிதர்களாக பிறந்த நாம் நம்முடைய உள்ளத்து மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக முகத்தில் உதடுகளாலோ பற்களாலோ ஒரு புன்னகையை செய்கிறோம். அந்த புன்னகை மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கடத்துகிறது. சரி, இந்த புன்னகையின் பயன்கள் தான் என்னென்ன? இந்த சிரிப்பினால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன? முதலாவதாக, ஒருவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தாருன்னா அவருடைய முகம் மலர்ச்சியாக இருக்கும், அழகாக இருக்கும், மற்றவர்களை வசீகரிக்கும். அதேபோல் ஒருவருக்கு நோய் வராது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் தொற்று வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவாகும். அதே போல் தொற்றா வியாதிகளான சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு இவைகளின் தாக்கங்கள் ஒருவர் சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் இந்த இருதய கோளாறு உள்ளவர்களுக்கும் இந்த சிரிப்பினால் கோளாறுகளினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த சிரிப்பினால் ஒரு பகைவர்களையும் கொடும் பகைவர்களையும் நண்பர்களாக நாம் மாற்றி விட முடியும். ஒரு இளம் பெண்ணினுடைய சிரிப்பு ஒரு வாலிபரின் மனதில் காதலை ஏற்படுத்திவிடும். சிரிப்பு கவலையை போக்கும் மாமருந்து. அதனால தானே வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சுலன் ஆகப்பெறின். ஒருவர் தளர்ந்த உள்ளத்தோடு, ஒருவர் கவலையோடு, ஒருவர் எதையோ இழந்துவிட்டு பிறகு உங்களிடம் வரும் பொழுது நீங்கள் ஆறுதலான வார்த்தையை முகமலர்ச்சியுடன் கூறும் பொழுது அது அவர்களுக்கு தீப்பட்ட காயத்திற்கு மருந்தை தடவினால் எப்படி ஆறுமோ அதேபோல் அவர்களுடைய உள்ளங்களில் உள்ள குறைகள், அவர்கள் உள்ளங்களில் உள்ள கவலைகள் அகலும். அத்தகைய சக்தி வாய்ந்தது சிரிப்பு. அந்த சிரிப்பை ஏனோ நாம் இன்று மறந்துவிட்டோம். அதாவது இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைய தினத்தில் அனைவரும் சிரிக்க வேண்டும் என்பதுதான். அதாவது நம்ம ஒரு பேருந்து நிலையத்துக்கு போகிறோம், கடைவீதிக்கு போகிறோம், வேறு எங்கெங்கேயோ போகிறோம். போகும்பொழுது ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது முகமலர்ச்சியுடன் ஒரு புன்னகையோடு நாம் பேசுவது கிடையாது. ஏதோ பெருங்கவலையினால் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம் என்பதைப் போலவும், ஏதோ தளர்ந்த உள்ளத்தோடு நாம் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு பேருந்து நிலையத்திலேயோ இல்லை வெளியில் பார்க்கக்கூடிய இடங்களிலோ எத்தனை மனிதர்கள் புன்முறுவலோடு சென்று கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாம் வாழ இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். நாம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரை வாழப்போகிறோம். இருந்தாலும் இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? உடல் ஆரோக்கியமும் உள்ளத்து மகிழ்ச்சியும் தேவை. இருப்பதை கொண்டு நாம் நிறைவாக வாழ வேண்டும் என்பதே இந்த சிரிப்பு தினத்தினுடைய நோக்கமாகும். அதனால் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக முகத்தில் அந்த புன்னகையை காட்ட வேண்டும் என்று கூறி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.